வணக்கம் குழந்தைகளே, இன்னைக்கு நான் சொல்ல போறது மந்திரமும் சாகசமும் நிறைந்த வித்தியாசமான கதை. ஆமா, ஒரு கொடிய மந்திரவாதியால் தவளையாக மாற்றப்பட்ட இளவரசியை ஒரு மாவீரன் எப்படி தன் நல்ல குணத்தால் மீட்டான் என்ற கதைதான் இது. முன்னொரு காலத்தில் அழகும் வளமும் நிறைந்த அமைதியான ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை நீதி தவறாத நல்ல மன்னர் ஒருவர் ஆண்டு வந்தார். மக்கள் அனைவரும் மன்னரை தந்தையாக நேசித்தார்கள். அவருக்கு அழகு மிகுந்த பூங்குழலி என்றொரு மகள் இருந்தாள். ஒரு நாள் அந்த நாட்டிற்கு ஒரு கொடிய மந்திரவாதி வந்தான். கழுத்தில் மண்டையோடுகளை மாலையாக அணிந்து பார்ப்பதற்கே பயங்கரமாக இருந்த அவனைக் கண்டதும் மக்கள் அச்சத்தில் உறைந்தார்கள். அவன் நேராக அரண்மனைக்குள் நுழைய முயன்றான். அவனை வாயிற்காவலர்கள் தடுத்தபோது தன் மந்திரக்கோலை சுழற்றி ஏதோ மந்திரம் சொன்னான். அடுத்த நொடி காவலர் சிலை போல ஆகிவிட்டார்கள். அரண்மனைக்குள் நுழைந்தவனை அங்கே தன் மகளுடன் பேசிக் கொண்டிருந்த மன்னர் கண்டார். மந்திரவாதியைக் கண்டதும் பூங்குழலி பயந்து போய் தன் தந்தைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். மன்னர் கோபத்துடன், யார் நீ? என் அனுமதியின்றி அரண்மனைக்குள் எப்படி நுழைந்தாய் என்று கர்ஜித்தார். மந்திரவாதி ஹ ஹ ஹ என்று சிரித்தான். நானா? நான் தான் மந்திரவாதி மாயவன். மாய வித்தைகள் அனைத்தையும் கற்றவன். என் சொற்படி கேட்டால் உன்னை வாழ வைப்பேன், இல்லையேல் என்று இழுத்தான். உனக்கு என்ன வேண்டும் என்று மன்னர் கேட்டார். உன் மகள் பூங்குழலியை எனக்கு திருமணம் செய்து கொடு, உன்னை இந்த உலகத்துக்கே அரசனாக மாற்றுகிறேன் என்றான். இதைக் கேட்டதும் மன்னரின் கோபம் எல்லை மீறியது. யாரங்கே, இந்த தீயவனை பிடித்து சிறையில் அடையுங்கள் என்று வீரர்களுக்கு உத்தரவிட்டார். வீரர்கள் மந்திரவாதினை பிடிக்க வந்ததும் அவன் மீண்டும் தன் மந்திரக்கோலை சுழற்றி மந்திரங்களை முணுமுணுத்தான். வந்த வீரர்கள் அத்தனை பேரும் சிலை போல உறைந்து நின்றார்கள். பிறகு மந்திரவாதி மன்னரின் பக்கம் திரும்பி மந்திரம் சொல்ல மன்னரும் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது போல் அசைவற்று நின்றார். பின் பூங்குழலியை பார்த்து, வா என்னோடு என்று அழைத்தான். உடனே பூங்குழலி கோபத்துடன் அருகிலிருந்த வாளை கையில் எடுத்து, என் தந்தையையும் நாட்டையும் காக்க நான் இருக்கிறேன் என்று அவனை நோக்கி வீரத்துடன் வந்தாள். அவளது வீரத்தைக் கண்ட ஆத்திரமடைந்த மந்திரவாதி தன் மந்திரக்கோலை உயர்த்தி, ஏய் மந்திரக்கோலே, இவள் அழகை அழித்து இவளை ஒரு அசிங்கமான தவளையாக மாற்று என்றான். அவ்வளவுதான். அழகிய இளவரசி பூங்குழலி ஒரு பச்சை தவளையாக மாறினாள். தாவி தாவி குதித்தாள். கொஞ்ச நேரம் கழித்து கோபம் தணிந்த மந்திரவாதி அந்த தவளையை பார்த்து, விண்ணைத் தொடும் பாழைக்காடியில் உள்ள பழமையான கோவிலில் இருக்கும் ஓலைச்சுவடியின்படி நடப்பவன் உன்னை தொட்டால் நீ மீண்டும் இளவரசியாக மாறுவாய் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மறைந்தான்.
பாவம், அந்த அரண்மனையிலிருந்து கத்திக் கொண்டே தாவி தாவி வெளியேறிச் சென்றது இளவரசி தவளை. மந்திரவாதி சென்ற சிறிது நேரத்தில் சிலை போல இருந்த அனைவரும் சுயநினைவுக்கு வந்தார்கள். ஆனால் அங்கே இளவரசியை காணவில்லை. மந்திரவாதி இளவரசியை கடத்திச் சென்று விட்டான் என நினைத்து மன்னர் மிகவும் கவலைப்பட்டார். அவளை தேடி நாலாபுறமும் வீரர்களை அனுப்பினார். அரண்மனையிலிருந்து வெளியேறிய தவளை இளவரசி ஊருக்கு வெளியே இருந்த ஒரு அமைதியான குளத்தில் தனிமையில் வாழ்ந்து வந்தாள். அந்த குளத்தருகே ஒரு அழகிய குடிசை வீட்டில் நெஞ்சில் துணிச்சலும் அன்பும் வீரமும் நிறைந்த பீமன் என்ற வீரன் தனது பாட்டியுடன் அங்கு வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் பீமன் குளக்கரைக்கு சென்றபோது அங்கே இருந்த இளவரசி தவளையை பார்த்தான். மற்ற தவளைகளைப் போல இல்லாமல் அதன் கண்களில் ஒரு சோகமும் ஏக்கமும் இருப்பதை உணர்ந்தான். இது ஒரு சாதாரண தவளையாக இருக்க முடியாது என்று அவனுக்கு தோன்றியது. இது குறித்து பீமன் தனது பாட்டியிடம் சொன்னான். அனுபவ ஞானம் மிக்க அந்த பாட்டி, மகனே, உன் சந்தேகங்களுக்கு விடை தெரிய வேண்டுமானால் ஆகாயத்தை தொடும் விண்ணுயர்ந்த பாறையின் மேலுள்ள கோவிலுக்கு செல், அங்கே உனக்கு பதில் கிடைக்கும் என்றார். பீமன் உடனே குதிரையில் ஏறி அந்த கோவிலை தேடி புறப்பட்டான். வழியில் பெரும் மழை பெய்தது. மழையையும் பொருட்படுத்தாமல் பீமன் நீண்ட தூரம் அலைந்து அந்த விண்ணுயர்ந்த பாறையை கண்டுபிடித்தான். குதிரையை கீழே நிறுத்திவிட்டு பாறைகளை பிடித்துக்கொண்டு அதன் உச்சிக்கு சென்றான். அங்கே பாறைகளுக்கு நடுவே ஒரு பழமையான கோவில் இருந்தது. கோவிலின் உள்ளே ஒரு அணையா விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அதன் அருகே ஒரு முனிவர் தவக்கோலத்தில் அமர்ந்திருந்தார். பீமன் வந்ததைக் கண்ட முனிவர் கண் விழித்தார். பீமன் அந்த தவளையைப் பற்றி அவரிடம் கூறினான். முனிவர் புன்னகையுடன் அருகே இருந்த ஓலைச்சுவடியை நோக்கி கையசைத்தார். பீமன் அதை எடுத்து படித்தபோது அவனுக்கு உண்மை புரிந்தது. ஒரு உயிரின் சாபத்தை நீக்க தூய்மையான எண்ணம், துணிச்சலான செயல், தன்னலமற்ற கருணை ஆகிய மூன்றும் தேவை என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. பீமன் முனிவரை பார்த்தான். அப்போது முனிவர் பேசினார். வீரனே, நீ தேடி வந்தது அந்த தவளைக்காக. அது ஒரு இளவரசி. அந்த தவளையின் துயரத்தைக் கண்டு நீ வருந்தியது உன் தூய எண்ணம். மழையையும் ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் இங்கே வந்தாயே, அது உன் துணிச்சலான செயல். அதற்கு உதவ வேண்டும் என்று நீ இப்போது நினைப்பது உன் தன்னலமற்ற கருணை. இவை மூன்றும் உன்னிடம் உள்ளது. நீ சென்று அந்த தவளையை தொட்டால் அவள் மீண்டும் இளவரசியாக மாறுவாள் என்று ஆசீர்வதித்தார். மகிழ்ச்சியுடன் குளக்கரைக்கு திரும்பிய பீமன் அந்த தவளையை அன்புடன் தன் கைகளால் தொட்டான். அந்த நேரம்தான் அந்த மாயம் நிகழ்ந்தது. அந்த தவளை மீண்டும் அழகிய இளவரசி பூங்குழலியாக மாறினாள். ஆச்சரியத்தில் உறைந்து போன பீமன் பின்பு அவளை தன் குதிரையில் ஏற்றிக்கொண்டு அவளது நாட்டுக்கு சென்றான். தன் மகளை உயிருடன் கண்ட மன்னர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். அவள் மூலம் நடந்தது எல்லாம் அறிந்தார்.
வீரமும் கருணையும் நிறைந்த பீமனுக்கே தன் மகளை திருமணம் செய்து கொடுத்து அவனை இளவரசனாக ஆக்கினார். மக்கள் அனைவரும் அவர்களை மனதார வாழ்த்தினார்கள். ஹாய் குட்டீஸ், இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? உண்மையான வீரம் ஆயுதங்களில் இல்லை, நம்முடைய இரக்க குணத்திலும் பிறருக்கு உதவும் நல்ல எண்ணத்திலும் தான் இருக்கிறது. அதனால நாமும் பீமன் போல எல்லோருக்கும் நல்லது செய்து வாழ்வோம். அடுத்த கதை கூட உங்களை சந்திக்கிறேன். டாடா.